அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய புனித ஹஜ்ஜை நிறைவேற்ற ஏக்கத்தோடு காத்திருக்கக்கூடிய புனித பயணிகளின் கனிவான கவனத்திற்கு ஹஜ்ஜுடைய அமல்களை பற்றி சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஹஜ் என்பது மூன்று வகையாகும். ஹஜ் தமத்து, ஹஜ் கிரான், ஹஜ் இஃப்ராத் என்று சொல்லக்கூடிய மூன்று வகைகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை தமத்து என்ற ஹஜ்ஜை செய்திருக்கிறார்கள். ஹஜ்ஜை தமத்து என்று சொன்னால் ஹஜ்ஜுடைய மாதங்களில், அதாவது துல்காதா மாதத்திலிருந்து துல்ஹஜ்ஜுடைய 12 வரைக்கும் ஹஜ்ஜுடைய மாதங்கள். இதிலே உம்ரா செய்துவிட்டு ஹஜ்ஜுடைய நாட்களுக்காக காத்திருந்து, ஹஜ்ஜுடைய நாட்கள் என்பது துல்ஹஜ் பிறை 8 முதல் 12 வரைக்கும் ஆகும். துல்ஹஜ் பிறை 8 பிறந்ததும், அதாவது துல்ஹஜ் பிறை 7 பின்னேரம் 8 பிறை பிறந்ததும் இஹ்ராம் அணிந்து லப்பைக ஹஜ்ஜன் என்று ஹஜ்ஜுடைய நியத்தை செய்தவர்களாக இஹ்ராம் அணிந்து தல்பியாக்கள் ஓதிக்கொண்டு துல்ஹஜ் பிறை 8 அன்று, அந்த நாளுக்கு யௌமு தர்வியா என்று சொல்லப்படும். யௌமு தர்வியா அன்று மினாவில் தங்க வேண்டும். மினாவில் தங்கக்கூடிய காலங்களிலே 5 நேரத்துக்கு நேரம் தொழுது கொள்ள வேண்டும். பசித்தால் சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும். 4 ரக்காத் தொழுகை 2 ரக்காத்தாக தொழுது கொள்ள வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய காலங்களிலே தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ், தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ், தக்பீர் அல்லாஹு அக்பர், தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த தஸ்பீஹாத்துகளிலும் சலவாத் இஸ்திக்ஃபார் துஆக்களிலும் நேரத்தை அதிகமாக செலவு செய்ய வேண்டும். துல்ஹஜ் பிறை 9 யௌம அரஃபா, யௌம அரஃபா அன்று அரஃபா இடத்திலே அன்றைய தினம் துல்ஹஜ் பிறை 9 அன்று லுஹரிலிருந்து மக்ரிப் வரைக்கும் அரஃபாவில் தங்க வேண்டும். அரஃபாவில் தங்கக்கூடிய காலங்களிலே ஒரு அதான் 2 இகாமத்து சொல்லி, லுஹர் நேரம் வந்தவுடன் ஒரு அதான் சொல்லி முதல் இகாமத்தில் லுஹர் தொழுகை 2 ரக்காத்தும், இரண்டாவது இகாமத்தில் அசர் 2 ரக்காத்தும் தொழ வேண்டும். அவ்வாறு தொழுததற்கு பிறகு அரஃபாவுடைய பிரசங்கம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு திருக்குர்ஆன் ஓதுதல், தஸ்பீஹ், தஹ்மீத், தக்பீர், தஹ்லீல் ஆகியவையில் கவனம் செலுத்தி இஸ்திக்ஃபார், துஆக்கள், சலவாத்துக்களை அதிகமாக செய்ய வேண்டும். மக்ரிப் வரைக்கும். மக்ரிப் நேரம் ஆனவுடன் அங்கிருந்து முஸ்தலிஃபாவிற்கு செல்ல வேண்டும். முஸ்தலிஃபாவிலே அன்றிரவு வரைக்கும் தங்க வேண்டும், ஃபஜ்ர் வரைக்கும் தங்க வேண்டும். அங்கே சென்றதும் நாம் ஒரு அதானில் 2 இகாமத்தாக, முதல் இகாமத்திலே மக்ரிப் தொழுகை 3 ரக்காத்தும் இஷா தொழுகை 2 ரக்காத்தும் தொழுது கொள்ள வேண்டும். அந்த இரவு இறை தியானங்களில் கழிக்க வேண்டும். அத்தோடு ஷைத்தானுக்கு கல்லெறிவதற்காக 75 கற்களை நாம் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு துல்ஹஜ் பிறை 10 ஃபஜ்ர் வரைக்கும், ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு அன்றைய நாளில் 4 அமல்கள். முதலாவதாக பெரிய ஷைத்தானுக்கு கல்லடித்தல், அல்லாஹு அக்பர் கூறி, அடுத்தபடியாக குர்பானி கொடுத்தல், அடுத்தபடியாக தலைமுடி களைதல், அடுத்தபடியாக இஹ்ராமிலிருந்து விடுபடுதல் ஆகிய காரியங்களில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த 4 அமல்களும் செய்தவர்களாக மீண்டும் மினாவில் தங்க வேண்டும். மினாவில் தங்கக்கூடிய காலங்களிலே 3 ஷைத்தானுக்கு ஜம்ரத்துல் சுகுரா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் உக்பா என்று சொல்வார்கள். சிறிய ஷைத்தான், நடு ஷைத்தான், பெரிய ஷைத்தானுக்கு தலா 7 கற்கள் வீதம் கல்லெறிய வேண்டும். மினாவில் தங்க வேண்டும். அத்தோடு ஹஜ்ஜுடைய தவாஃப் சை, தவாஃபுல் இஃபாதா, தவாஃபுல் சியாரா, அது ஹஜ்ஜுடைய தவாஃப் சை, அந்த ஹஜ்ஜுடைய தவாஃபையும் சையையும் பிறை 12க்குள்ளாக செய்வது உசிதமானது. உடல் ஆரோக்கியம் உள்ளவர்கள் அதை செய்து கொள்ள வேண்டும். உடல் நலம் குன்றியவர்களுக்கும் மாதவிடாய் பெண்களுக்கும் முதியவர்களுக்கும் சலுகை இருக்கிறது. அவர்கள் மக்கா முக்கர்ரமாவில் இருக்கும் காலத்தில் அதை தாமதித்து புறப்படுவதற்கு முன்னதாக அந்த ஹஜ்ஜுடைய தவாஃபையும் சையையும் செய்து கொள்ளலாம். அடுத்து பிறை 12, துல்ஹஜ் பிறை 12, அந்த 12 அன்று மக்ரிபுக்குள்ளாக மினாவிலிருந்து புறப்பட்டு விட வேண்டும். இந்த எஞ்சி இருக்கக்கூடிய காலங்கள் பிறை 10, 11, 12 ஆகிய 3 தினங்களில் 3 ஷைத்தானுக்கும் கல்லெறிதல், மினாவில் தங்குதல், தவாஃபு சியாரா, தவாஃபுல் இஃபாதா செய்து கொள்ள வேண்டும். அத்தோடு தவாஃபுல் விதா என்று சொல்லக்கூடிய அந்த பயண தவாஃபை மக்கா முக்கர்ரமாவிலிருந்து புறப்பட்டு தாயகம் திரும்பினாலோ அல்லது மதீனத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லும் பொழுதோ தவாஃபுல் விதா செய்து கொள்ள வேண்டும். அத்தோடு மதீனத்துல் முனவ்வராவுக்கு பயணமாகுதல், அங்கு மஸ்ஜிது நபவியில் தொழக்கூடிய தொழுகை, ஹரம் ஷரீஃபில் தொழக்கூடிய தொழுகைக்கு ஒன்றுக்கு 1,00,000 மடங்கு நன்மை அதிகமும், மஸ்ஜிது நபவியில் தொழக்கூடிய தொழுகைக்கு ஒன்றுக்கு 1000 மடங்கு நன்மை அதிகம் என்றும் நமக்கு தெளிவான ஆதாரத்தோடு சொல்லப்பட்டிருப்பதன் காரணமாக மதீனத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுடைய ஹஜ்ஜுடைய அமல்களை எளிதாக்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். யார் யாருக்கெல்லாம் ஹஜ்ஜுடைய கடமை இருந்தும் ஹஜ்ஜு செய்யவில்லையோ அவர்களுக்கும் அல்லாஹ் அந்த நசீபை, அந்த வாக்கியத்தை எல்லோருக்கும் தந்துருள வேண்டும் என்று பிரார்த்தித்து, இதில் ஏதேனும் விடுபட்டிருந்தால், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னுடைய எண் ஆகிய 9677164764 என்ற எண்ணிலே தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை தெளிவு பெற்றுக் கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஹஜ்ஜை மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.